அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சூத்திரத்துல நாம ரொம்ப நுணுக்கங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். கற்றவர்களுக்குத்தான் இக்கட்டான சூழ்நிலைகள் நிறைய வரும். கல்லாதவனுக்கு என்ன சொன்னா தெய்வத்தை ஓங்கி பாதார விந்தங்களில் சரணடைஞ்சிருவான். கற்றவன் சரணடைய மாட்டான், சரணடைய மாட்டான். ஏன்னா அந்த புதன் என்ன சொன்னான்னா எப்பயுமே பணிஞ்சு போக விட மாட்டான். அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்துல ரெண்டு கிரகங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். எந்த கிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? சூரியனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சூரியனுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, ஆத்மகாரகன், ஆத்மாவை பலப்படுத்தக்கூடிய சக்தி விதி, மதி, கெதி. இந்த கெதி என்று சொல்லக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அப்ப ஒரு திசையுடைய நோக்கம், ஒரு திசை எப்படி இருந்து நடத்துகிறது, ஒரு திசை எப்படி இருந்து நடத்துகிறது, அதில் வீழ்ச்சி வருமா அல்லது வெற்றி வருமா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கண்டிப்பாக நாம் சிந்தனை பண்ணணும். அந்த கான்செப்டை சிந்தனை பண்ணும்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அதை எப்படி இந்த ஒரு ஆதிபத்தியத்தை நம்ம பரீட்சித்து பார்ப்பது அப்படின்னு சொல்லும்போது, ஒரு திசை நடக்கிறது. அந்த திசை என்ன சொன்னான்னா சூரியன் இருந்த இடத்திலிருந்து 7 கட்டத்துக்குள், சூரியன் இடத்திலிருந்து 7 7க்குள்ள, 7க்கு அப்பாற்பட்டு போகக்கூடாது. 8 9 10 11 12, 8 9 10 11 12, இந்த 5 கட்டத்தில் இருந்தால் அதோடைய திசையுடைய தன்மை சுமாராக தான் இருக்கும். அல்லது அதில் கொஞ்சம் ரொம்ப பலவீனமாக இருந்தது என்று சொன்னால் வீழ்ச்சிக்கு கொண்டு விட்டுரும், வீழ்ச்சி கொண்டு விட்டுரும். அப்ப சூரியன் இருந்த இடத்திலிருந்து 7 கட்டத்துக்குள் கிரகம் இருந்து திசை நடத்த வெற்றியும் சுபமும் கண்டிப்பா கிடைச்சிடும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப நாம் ஜோதிடர்கள் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர்கள் ரொம்ப போட்டு கணக்கு போட்டெல்லாம் இருக்கக்கூடாது. ரொம்ப போட்டு கணக்கு போட்டோம்லாம் என்ன சொன்னா, வர்றவனுக்கு தேவை பிளஸ் இருக்கா மைனஸ் இருக்கா, எதை நாம் அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு தேவை நான் வந்த காரியம் நல்லதா கெட்டதா, எனக்கு அதை பதில் சொல்லுங்க. நம்ம என்ன கணக்கு போட்டாலும் கணக்கு போடுறவனுக்கு மட்டும்தான் கணக்கு தெரியும், அவர்களுக்கு என்ன கணக்கு தெரியும்? தெரியாது. அப்ப சூரியன் இருந்த இடத்திலிருந்து 7 7 கட்டத்துக்குள் கிரகம் இருந்து திசை நடத்த வெற்றி நிச்சயம். சுபத்தை கொடுத்துரும். சூரியன் நின்ற கட்டத்திலிருந்து 8, 9, 10, 11, 12 கட்டத்துக்குள் இருந்தால் அதுல நிற்கிற சாரநாதன்கள் நமக்கு சாதகமாக இருந்து விட்டால் ஒரு நோ ப்ராப்ளம். நிற்கிற சாரநாதன் நமக்கு சாதகமாக இருந்து அந்த இடம் கொடுத்த சாரநாதன் நல்லா இருக்கணும்ல. சாரநாதனை வைத்து என்ன ஆதிபத்தியம் கண்டுபிடிச்சிடலாம். சாரநாதனுக்கு அப்பாற்பட்டு அந்த சாரநாதன் வந்து வலிமையாக இருக்கிறானா, அந்த சாரநாதன் திசை நாயகனுக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. அப்படியே ஒரு விதி எடுக்கணும். எடுத்து நீங்கள் பார்த்துத்தான் பலன் சொல்லணும், பலன் சொல்லணும். இதை மனதில் நன்றாக ஸ்திடமாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சூரியன் நின்ற கட்டத்திலிருந்து 7 கட்டத்திற்குள் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்த நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள், தோற்க மாட்டீர்கள். அடித்து சொல்லலாம். முடிவுரை சுகமாகவே இருக்கும், சங்கடமாக இருக்காது. சூரியன் நின்ற கட்டத்தில் இருந்து வந்து 8, 9, 10, 11 அந்த 5 கட்டத்தில் இருந்தால் அதற்கு கொஞ்சம் உள்ளார்ந்து பார்த்து அந்த உள்ளார்ந்து சாரநாதன் என்ன 6, 8, 12 மறைஞ்சிருக்காங்க. ஏன்னா திசைநாயகனுக்கு மறையக்கூடாது, பலன் கொடுப்போம் தான். திசைநாயகனுக்கு கேந்திர கோணத்தில் இருக்கலாம். சுபராக இருந்தால் கோணமேறணும், பாவராக இருந்தால் கேந்திரம் ஏறணும். இப்படி இருந்தால் அதுலேயும் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கான். அதற்கடுத்து இப்ப சமூகத்தில் பெரிய பிரச்சனை என்ன என்பது, குழந்தைகள் லவ் மேரேஜ் பண்ணுவதற்கு துடிக்கிறது. சாதாரணமான விஷயம் கிடையாது, துடிக்கிறது. அப்ப அந்த துடிக்கிறதை வந்து அந்த அப்ப ஒரு குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்னா, பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ லவ் மேரேஜ் பண்ணும்போது அந்த லவ் ஜெயிக்குமா அல்லது தோக்குமா அப்படிங்கிறதுக்கு சுக்கிரன் நின்ற இடத்திலிருந்து அந்த ஓடுகின்ற திசை 7 கட்டத்திற்குள் இருந்தால், 7 7 கட்டத்துக்குள் இருந்தால் ஜெயிப்பதற்கு வாய்ப்புண்டு. 7 கட்டத்திற்கு மேல் 8 to 12க்குள் இருந்தால் வீழ்ச்சி உறுதி, வீழ்ச்சி 100% உறுதி, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப நம்ம வந்து கொஞ்சம் மனம் பதட்டம் இல்லாமல் இருக்கலாம். இந்த திசை சுக்கிரன் என்றது திருமணம் சார்ந்த விஷயம்தான், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. சுக்கிரன் என்பது ஒன்லி திருமணம் சார்ந்த விஷயம், இல்லறம் சார்ந்த விஷயம். அந்த இல்லறம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னோம்னா நமக்கு சாதகமா பாதகமா, இப்போ நம்ம லவ் பண்ணுறோமே ஜெயிச்சிருவோமா அப்படிங்கிறது ஜோதிடர்கள் பார்த்து வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். சுக்கிரன் என்ற இடத்துல இருந்து 7 கட்டத்துக்குள்ள, 7 கட்டம், 7 7 7ல நிற்கலாம், 7க்குள்ள நிற்கலாம். இருந்தால் லவ் அவங்களுக்கு ஜெயிச்சிடும். 8, 9, 10, 11, 12 இருந்தால் அவங்க தோத்து போயிடுவாங்க. அதிலும் ஒரு என்னன்னா சாரநாதன் என்று சொல்லக்கூடியவன் அந்த சுக்கிரனுக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. ஏன்னா ப்ராப்ளம் வந்து என்ன இல்லற சுகம் சார்ந்தது தான். திருமணம் லவ் மேரேஜ், லவ் சார்ந்த விஷயங்கள் பூரா வந்து சுக்கிரன் சார்ந்த விஷயம்தான். அந்த சுக்கிரன் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா நாம வந்து இது இப்படி பார்க்கணும். பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக என்ன சொன்னான்னா தைரியமாக இருக்கலாம், தைரியமா இருக்கலாம். அதுல எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. தைரியம் சூப்பராக தைரியமா இருக்கலாம், பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் மனம் ரிலாக்ஸேஷன் ஆகும். ஏன்னா கிரகம் வந்து என்ன சொன்னா அது வேலையை கரெக்டாக செஞ்சு முடிச்சிடும். எப்பயுமே சுக்கிரனுக்கு 8ல் ஒரு கிரகம் இருந்து நடத்தினால் என்ன சொன்னா கல்யாண வாழ்க்கை அந்த காலத்தில் முடிக்கின்ற கல்யாண வாழ்க்கையில் சிறப்பாக இருக்காது. அந்த காலத்துல வர்ற லவ் வந்து தோத்து போயிடும். இப்படியெல்லாம் எடுத்து சொன்னோம்னா வருகின்றவர்கள் வந்து என்ன சொன்னா நமக்கு தெரிஞ்சிருந்து வந்து என்ன சொன்னா அவங்களுக்கு இதை விளக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இதை விளக்காமல் நீங்கள் தைரியமாக இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 10 ரூபா சம்பாதிக்கணும்னா என்ன சொன்னா ஒரு சின்ன வேலை செஞ்சு தானே அப்படின்னு சொல்லி 10 ரூபா சம்பாதிச்சுக்கிட்டும் செய்யலாம். ஏன்னா அவனுக்கு வெற்றி தான் வேணும். அப்போதைக்கு அவன் செலவழிக்கிறதுக்கு ரெடியா இருப்பான். ஆமா, அவனோட என்ன நான் ஜெயிக்கணையா, ஓகே பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க இங்க பாத்துக்கிடணும், சூரியனுக்கு நின்ற இடத்துக்கு 7 கட்டத்துக்குள் திசை இருந்த திசை நாயகன் நின்று நடத்தினால் வெற்றி, முடிவரை நல்லா இருக்கும். 8ல இருந்து 12 வரைக்கும் இருந்தால் வந்து என்ன சார் சாரநாதனை பார்க்கணும். சாரநாதன் சூரியனுக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. இது ஒரு ரூல்ஸ். சுக்கிரன் திருமணம் சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து வெற்றி, காதல் சார்ந்த விஷயத்தில் வெற்றி, கூட்டிட்டு போகிறது சார்ந்த விஷயத்தில் வெற்றி, இத்தனையும் நடக்கணுமா? அதுக்கு என்ன செய்யணும், சுக்கிரனுக்கு 7 கட்டத்துக்குள்ள இந்த மாதிரி இருக்குதா பாத்திரணும். எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. சுக்கிரனுக்கு வந்து 8ல இருந்து 12க்குள்ள இருந்தா ஜெயிக்க மாட்டாங்க. அதிலும் ஒரு விதிவிலக்கு உண்டு. அது அந்த சுக்கிரன் நின்ற இடத்திற்கு அந்த சாரநாதன் இடம் கொடுத்த சாரநாதன் 6, 8, 12 மறையக்கூடாது. மறைந்தால் கண்டிப்பாக ஜெயிக்காது. இப்படியெல்லாம் ரூல்ஸ் இருக்கான்னா இது முன்னோர்கள் சொல்லி வைத்த அர்ப்பணமான விதிகள், அற்புதமான விதிகள். ரெண்டாவது வந்து காதல்லாம் ஜெயிக்கணும்னா வந்து சுக்கிரனை பாவகிரகம் பார்க்க, புதனை பாவகிரகம் பார்க்கணும். ஏன்னா காதலுக்கு அதிபதி வந்து புதன். அந்த காதலுக்கு அதிபதி புதனை வந்து பாவகிரகம் பார்க்கக்கூடாது. சனி பார்க்கக்கூடாது, செவ்வாய் பார்க்கக்கூடாது.
செவ்வாய் பார்க்கக்கூடாது, ராகு பார்க்கக்கூடாது. பாவகிரகங்கள் சூரியன் பார்க்கக்கூடாது. பாவகிரகம் சூரியன், சனி, செவ்வாய், ராகு இவர்கள் எல்லாம் பாவகிரகங்கள். இவர்கள் வந்து புதனோடு தொடர்பு கொண்டால் காதலில் வந்து ஊற்றி மூடிடும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. சுபகிரகம் சுக்கிரன் பார்த்துட்டார்னு வைங்க, புதனை சுக்கிரன் பார்த்து விட்டால், புதனை குரு பார்த்து விட்டால், புதனை வளர்கிற சந்திரன் பார்த்து விட்டால் தூக்கிட்டு ஓட வச்சிரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போ இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகள் எல்லாம் பார்த்துக்கிடணும். பார்த்துக்கிட்டு வந்து என்ன சொன்னா குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்லுங்கள். ஜோதிடத்தில் வந்து ஒரு லவ்வை கட் பண்ணுவதற்கு அந்த காலத்தில் வந்து முடி எடுப்பாங்க, முடி எடுத்து வச்சிருவாங்க, நகத்தை எடுத்துப்பாங்க, ஒரு போட்டுக்கிற சட்டையில் ஒரு நூல் எடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் தேவையில்லை. இப்போ லேசர் ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது. அந்த லேசர் ஆப்ரேஷன் வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப சாதாரணமாக இதை நான் வந்து ஒரு இடத்துல போய் படித்தேன். அன்னைக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன். அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா அது ஒரு நண்பர் வந்து சொல்லி கொடுத்தாரு, எதுக்கு ரொம்ப சிரமப்படணும், அவங்க ஜாதகத்துக்குள்ளேருந்து என்னென்ன மாதிரி இப்படி இப்படி எடுத்து அந்த சிம்பலை நீங்கள் போட்டு வந்து அந்த குழந்தைகள் இருக்கின்ற இடத்தில் வந்து பார்வையில் படும்படி நீங்கள் வைத்து கொண்டீர்கள் என்று வைத்தீர்கள் என்று சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு அந்த ஆதிபத்தியமுடைய மனோநிலைகள் வந்து எப்படியாவது கட்டாகிவிடும். அதனால நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி பண்ணுங்கன்னு வந்து ஒரு நண்பர் வந்து கோயம்புத்தூர்ல இருக்காரு, தெரிஞ்ச நண்பர். அதுக்கும் நான் ஃபீஸ் கொடுத்து தான் படிச்சுட்டு வந்து அப்பயே 55,000 ரூபா செலவழிச்சு. அப்பயே 55,000 ரூபா செலவழிச்சு. அதெல்லாம் எனக்கு வந்து பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா அதனால நான் எத்தனையோ லட்சங்கள் கோடிகள் சம்பாதிச்சேன். அதனால இந்த மாதிரி சூரியனை வைத்தும் சுக்கிரனை வைத்தும் ஒரு திசையின் வெற்றியையும் வீழ்ச்சியையும் சுபத்தன்மையையும் நாம் தெரிந்து கொள்ளலாம் என்பது பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொண்டு அதன்படி காயை நகர்த்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு ஜோதிடருக்கு உண்டான திறமையான தன்மை இதை வச்சு மிளிரலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.